நாவலம் பெரிய தீவெனில் நங்கமீர் இதோர் அற்புதங்கேளீர்னு பெரியாழ்வார் சாதித்தார். நாம் இருக்கிற ஜம்பூத்வீபம் முழுக்க தேடினாலும் வேணுகானத்தின் சிறப்பை போன்ற அற்புதம் யாரும் பார்த்ததில்லை. இப்படி ஒரு நாள் இருந்தபோது கையில எடுத்துன்னு போன பிரசாதமெல்லாம் தீந்து படுத்து, எங்கேயாவது கிடைக்குமா? ஒரே பசி காதை அடைக்கிறதே, கண்ணெல்லாம் பஞ்சடைஞ்சு போச்சு. குழந்தைகளே, அங்கே ஏதோ கொஞ்சம் நெருப்பு புகை தெரிகிறாப்புல இருக்கு, யாரோ ரிஷிகள்லாம் homam பண்ணிட்டு இருக்கா போல் இருக்கு, எனக்கு பசியா இருக்கு, போய் வாங்கிட்டு வாங்க, எங்களுக்கும் ரொம்ப பசிக்கிறதுக்குன்னா கேட்டா கொடுப்பாளான்னா, கேட்டு தான் பார்க்கணும், கேட்டா கொடுப்பாளான்னு எனக்கு என்ன தெரியும், போய் கேளுன்னா குழந்தைகள் ஓடினார்கள். இது விஜாபிதோ கோபைஹி பகவான் தேவகீ சுதா பக்தாயா விப்ரபார்யாயாக பிரசீதன்னிதம் அப்ரவீத் சத்திரமாங்கிரசம் நாம ஹியாசதே சொர்க்ககாம்யயா தத்ர கத்வௌதனம் ஓதனம் கோபாஹ யாச்சதாஸ்மத்விஜசர்ஜிதாக கீர்த்தயந்தோ பகவத ஆர்யஸ்ய மமச்சாபிதாம். அங்கே ஆங்கிரசம்ங்கிற சத்திர யாகத்தை பண்ணிட்டு இருக்கா, சொர்க்கம் போகணுங்கிறதுக்காக. நன்னா குறிச்சுங்கோ, சொர்க்கம் போனோம்னு பத்து பன்னெண்டு ரிஷிகள் சேர்ந்து அங்கிரச யாகத்தை பண்ணிட்டு இருக்கா. அங்க போய் தான் வாழ்ண்டுவான்னு கண்ணன் சொன்னார். குழந்தைகள்லாம் எதிர்பார்ப்போட வந்து, ரிஷிகளே கண்ணனுக்கு பசிக்கிறது, எங்களுக்கும் பசிக்கிறது, ஏதானும் சோறு தண்ணி கிடைக்குமா, பிரசாதம் இருந்தால் கலந்து கொடுக்குறீங்களானால் நாங்கள்லாம் சொர்க்கம் போகிறதுக்காக எப்பேற்பட்ட yagam பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா உங்கள் கண்ணன் கேட்டால் எடப்பிள்ளை, மாடு மேய்க்கிற பிள்ளை, அவன் கேட்டதுக்காக பிரசாதம் கொடுப்போம், எல்லாம் முடிஞ்ச அப்புறம் சாயங்காலம் கலந்தது பாக்கி வச்சிருப்போம், அதை தரோம், போயிட்டு வாங்கன்னார். கண்ணன் இங்கேருந்து நினச்சிக்கிறார், போகிறது ஒன்றுமில்லாத சொர்க்கத்துக்கு, அது மூணாவது லோகத்து இந்திரனுடைய பட்டணம், அதுக்கு மேலே ஏழாவது லோகம் சத்தியலோகம் பிரம்மாவது, அவரை நாபிகமலத்தில் உருவாக்கி நூற்று கோடி அண்டகடாகத்துக்கு ஒவ்வொரு பிரம்மாவை மாத்திரவன் நான், இவர்கள் மொத்த பேருக்குமே கொடுத்தவர், நான் வந்து பிரசாதம் பண்ணுன்னு கேட்குறேன். இல்லை இல்லை நான் சொர்க்கம் போகிறதுக்காக yagam பண்ணிட்டு இருக்கேன்னா, கிழியே ஒரு நாள் சொன்னேன், சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்கச்சே நூற்றி எட்டு காயத்ரி பண்ணணும், தொண்ணூறு காயத்ரி ஆயிடுத்து. பகவான் நேரம் வந்தார், நான் வந்துட்டேன் கண்ணை திறந்து பாருன்னார். இரும் நூற்றி எட்டில் பாக்கி பதினெட்டு பாக்கி இருக்கு, இதையும் சொல்லி முடிச்சுட்டு கண்ணை திறந்து பார்க்குறேன்னா சொல்லுவா. சொன்னா எவ்வளவு முட்டாள்தனமோ அதான் இந்த முட்டாள்தனம். எப்பேற்பட்ட பிராமணர்கள் ரிஷிகளாக இருந்தோம் அவர்களுக்கு உண்மை தெரியல, கொடுக்கல. குழந்தைகளுக்கு பசி கோபம், பசி வந்தாலே கோபம் கூடவே இருக்கும், ஒரே பொத்துண்டு வரும், ரோஷமாக இருக்கும், வெக்கமாக இருக்கும். இல்லைன்னு சொல்லிட்டாளேன்னு கண்ணன்ட்ட வந்து ஒப்பாரி வச்சா. கண்ணன் சொன்னார், பிச்சை எடுக்க போகிறவனுக்கு முதல்ல மான அவமானத்தை விடுங்க, எடுக்க போகிறது நம்ம கையேந்திரத்துக்கு போயிருக்கோம். அப்படி கூட உண்டா கண்ணானால் பார், முன் அவதாரம் வாமனாவதாரம், நான் மான அவமானமாக பார்த்தேன், தைரியமாக ஒன்றுமில்லாதவன்கிட்ட போய் நான் கையேந்தினேனா இல்லையா, ஏந்தவே தான் காரியம் நடந்தது. இவர்களை விடுங்கோ. இந்த புருஷர்களுக்கெல்லாம் எப்பவுமே புத்தி மட்டு, அவ நல்லத்துக்கெல்லாம் வரவே மாட்டான். எங்கே உபன்யாசமாக இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும், பஜனையாக இருக்கட்டும், ஸ்திரீகள் தான் வருவா. நல்லதை தெரிஞ்சுட்டு புருஷர்கள்ட்ட போய் வாங்கோளேன் வாங்கோளேன்னு சொல்லுவா. உன்னையாவது போக அனுமதிச்சிருக்கேனே சந்தோஷப்படுன்னு அவர்கள் முடிச்சுடுவா. அதனால் இப்படித்தான் இவர்கள் இன்னைக்கு இல்லை போல் இருக்கு, இது கிருஷ்ணாவதார காலத்துலேருந்தே இப்படித்தான் இருக்குது. அதனால் ரொம்ப பழசோன்னுமோ அப்படி இருக்க வேண்டாம், அப்படி இருக்கலாமோக்க நீங்கள் நினச்சிக்க வேண்டாம், அப்படி இருக்க வேண்டாம். நல்லத்தை எடுத்து சொன்னால் எந்த புருஷனாக இருந்தாலும் கேட்டுக்கணும். பத்னின்னு ஏன் தெரியுமோ பேர்?
பதிம் நயதீதி பத்னி, பதியை நல்வழி நடத்தி செல்லுகிறபடியாலே பத்னி. அதனால முன்னாடி நடக்க வேண்டியது பத்னியா, பின்னாடி நடக்க வேண்டியது பதியா? பதி தர்ம மார்க்கத்தின்படி நடந்தால் இவ பின்னாடி நடக்கணும், அதர்மத்தின் வழி பதி போனா மாத்தி இவ முன்னாடி நடத்தி காட்டணும். அதனாலதான் பத்னின்னு பேர் கொடுத்திருக்கார்கள். இதோ இவர்களுக்கெல்லாம் அது தெரியல, குழந்தைகளே திரும்பி போங்கோ. இவ அந்த ரிஷிகளுடைய தர்ம பத்னிகள்லாம் பக்கத்துல ஆசிரமத்தில் இருப்பா. கண்ணனுக்கு பசியா நான் கேட்டேன்னு கேளுங்க. எல்லாரும் திரும்பி ஓடி வந்தா, ரிஷி பத்தினிகளே உங்க கணவன்மார்கள்லாம் இப்படி சொல்லிட்டா நீங்களாவது கொடுப்பீங்களான்னால், இருக்கிறதே அவனுக்கு, கொடுத்ததே அவன், வாடறதே அவனாலே, அவனுக்கு கொடுக்காத எங்கே போக போகிறோம்? ஒருத்தி சக்கரை பொங்கல் கட்டினா, ஒருத்தி எலுமிச்சம்பழ சாதம் கட்டினா, ஒருத்தி தேங்காய் சாதம் கட்டினா, ஒருத்தி மிளகோரை கட்டினா, விதவிதமான பஞ்சபக்ஷம் எல்லாத்தையும் அவாவா தலையில கலையத்தை எடுத்துட்டு, இல்லை கண்ணனுக்கு வெண்ணெய் ரொம்ப பிடிக்கும்னு ஒருத்தி எடுத்துனுட்டா. அவசரப்படாதீங்க, மோரை கண்டாலே ஆகாது, தயிரை மட்டும் எடுத்துங்கோ, பாலை மட்டும் எடுத்துங்கோ. ஆவாவா ஒவ்வொரு கலையத்தை சுமந்துட்டா அங்கேருந்து கோடியில் வந்தால் உச்சி வெயில் ஒன்றரை மணி, தலையை பொழக்கிறது கண்ணனுக்கு ஓ வேத்து விட்டு நெத்தி மயிரெலாம் தலைமயிரெலாம் நெத்தியில் வந்து விழுந்து பஞ்சடைஞ்சு போய் யாரானு சோறு கொடுப்பாளான்னு உலகமுண்ட பெருவாயனுக்கு கவலை. இப்படி கையை வச்சு ரொம்ப பசியை ஜாஸ்தியாக படுத்துனாலே சரியாக கண்ணு தெரியாது, கொஞ்சம் மச மசான்னு பூச்சி பறக்கிறாப்புல தான் தெரியும். இப்போ நீங்கள்லாம் உட்காண்டிருக்கீள், ஒரு ரெண்டு மணி நாழி ஆகும், ரெண்டரை மூணு மணி நாழி உபன்யாசம் போயிட்டே இருந்தால் எல்லாரும் கொஞ்சம் சுமாராக தான் தெரியும், அப்புறம் பெருசாக தெரிய மாட்டேன். உங்களுக்கு கேட்டுட்டே இருக்கிறவாளுக்கு ரொம்ப நாழி ஆயிடுத்துன்னா சொல்கிறவர் முகமே சுமாராக தான் தெரியும், நம்ம பக்கத்தில் இருக்கிற முகமே அவ்வளோதான் தெரியும். முடியல, அதை போல் கண்ணனுக்கு முடியல, எவ்வளவு சின்ன பிள்ளை, தயிருண்ட பொன்வயிறு, அப்படி கையை வச்சு வேர்த்து பசித்து வயிறசைந்து வேண்டடிசில் உண்ணும்போது ஈதன்னு பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பத்த விலோசனத்து என்ன உய்த்திடுமின்னு பாசம். வேத்து போச்சு, பசித்து போச்சு, தலைமயிரெலாம் வந்து நெத்தியில் விழருது, அதை ஒதுக்கி விட்டுக்கிறார். ஆறான்னு வராளான்னு பார்த்தா அந்த கோடியில இந்த ரிஷிகளுடைய பத்னிகள்லாம் கலையத்தெடுத்துன்னு வந்தால் அந்த கடாட்ச பார்வை பெற்றவர்கள் அன்றே பாப புண்ணியங்களை தொலைத்தனர், அன்றே மோட்சத்துக்கு தயாராகிவிட்டனர். ஸ்ரமணி விதுர ரிஷி பத்னிகளை பூத்தராக்கின புண்டரீகாட்சன் நெடுநோக்கு எங்கள் மேல் சாபமிழிந்தென்ன பண்ணும்னு ஒரு சூத்திரம். சபரிய ராமன் கட்டாட்சித்தார், சாபமத்தனையும் போய் மோட்சத்துக்கு போயிட்டான். விதுரனை கண்ணன் கட்டாட்சித்தார், அன்றே அவருக்கு இடம் நிச்சயம் ஆயிடுத்து. ரிஷி பத்திகளை கண்ணன் கட்டாட்சித்தார், அத்தனை பாபத்தையும் புண்ணியத்தையும் தொலைச்சுட்டான். ஓ, என்ன புண்ணியத்தை தொலைச்சிட்டான்னு சொல்றீரேனால் அப்பதான் கிருஷ்ண சாயுஜ்யம் கிடைக்கும். புண்ணியம் ஓஹோன்னு இருந்தா நல்ல அடுத்த பிறவி கிடைக்கும், இல்லை சொர்க்கத்துக்கு போகலாம், கண்ணனுடைய திருவடி கிடைக்காது. அப்படியானால் ஆப்ரம்ம புவனான் லோகாக புனராவர்த்தினோர்ஜுன மாமுபேத்தியது கௌந்தேய புனர்ஜன்மன வித்யதே. பிரம்மாவனுடைய சத்தியலோகம் வரைக்கும் போறவன் அர்ஜுனா திரும்பி வந்து விடுவான். மீண்டும் மீண்டும் மனுஷலோகத்துல பிறக்கணும், அது மீளாத இன்பம் அல்ல. யார் என்னை வந்து அடைகிறானோ அவன் திரும்ப வருவதில்லை, திரும்ப வருவதில்லை என்கிறார். யஜ்ஞபத்தினர்களுக்கு அந்த பெரிய லாபம் கிடைச்சது. அடுத்த சரித்திரம் கோவர்தன உத்தரண சரித்திரம்.
குழந்தைகள் எல்லாருக்கும் தானே சர்வரக்ஷகன்னு கண்ணன் காட்டினது. கத்தியதாம் மேபிதः கோயம் சம்பிரமோவ உபாகதः ஏதத் ப்ரூஹி மகான் காமஹ மஹ்யம் சுஷ்ரூஷவே பிதः பர்ஜன்யோ பகவான் இந்திரः மேகாஸ்தஸ்யாத்மமூர்த்தயः தேபிவர்த்தந்தி வர்ஷந்தி பூதானாம் பிரீணனம் ஜீவனம் பயஹ. அந்த ஊர்ல ஒரு வழக்கம், இந்திரன் தானே எல்லாருக்கும் நல்லது பண்றவர், மேகக்கூட்டங்களை கூட்டு மழை கொடுக்கிறவர் அவர், வருண பகவான், அதே போல வாயு பகவான், சூரியன், எல்லாருக்கும் இந்திரன் தானே தலைவர். ஆண்டுக்கு ஒரு முறை பட்னம் படி நூத்தி எட்டு படி பிரசாதம் பண்ணுவா. பெரிய படி, நான் சொல்றது எட்டாழாக்கு படி, அஞ்சாழாக்கு படி இல்லை, எட்டாழாக்கு இருக்கிற பெரிய படி. அதில் பிரசாதம் விதவிதமான சித்திரான்னங்கள் பண்ணி மாஷா பூப்பம், குடா பூப்பம், அதிரசம், அப்பம், சிற்றுண்டி, வடை, பருப்பு, பாயசம், வெஞ்சனங்கள் எல்லாத்தையும் பண்ணி ஒரு பதினாறு சக்கரம் பொருத்தி ஒரு வண்டி வரும். அந்தந்த வீட்டு வாசல்ல வண்டி வந்து நிற்கும். இவ அரை அழாக்கு பண்ணியிருந்தா வண்டியில் ஏற்றி விடலாம், அரைப்படி பண்ணியிருந்தா ஏற்றி விடலாம், நாலு படி பண்ணினா ஏற்றலாம், பாயசம் மட்டும் பண்ணியிருந்தா ஏற்றலாம். மொத்த வண்டியும் ஒரு இடத்துக்கு போகும். அந்த மைதானத்துலேருந்து இந்திரனுக்கு படையல் வைப்பா, அவர் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு வருஷம் முழுக்க நமக்கு நல்லது பண்ணுவார் நம்பிக்கை. இப்படிதான் கண்ணனும் கீதையில சொல்லியிருக்கார். அனேன பிரசவிஷ்யத்வம் இஷ்டகாமதுகு, நீங்களும் தேவர்களையும் படைச்சிருக்கேன் உங்களையும் படைச்சிருக்கேன், ஒத்தருக்கொத்தர் நல்லது பண்ணிட்டு சந்தோஷமா இருங்கோன்னு சொல்லியிருக்கார். அந்த சொன்ன கண்ணனே அப்படியே கொஞ்சம் சுத்தி வளைச்சு வந்துட்டு இருக்கிறச்சே, என்ன என்னமோ படையலுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கீள், என்ன விழா என்று கேட்டார். இல்லை, இந்திரனுக்கு வருஷந்தோறும் எடுக்கிற விழான்னு. கிடையாதுன்னு சத்தம் போட்டார். உடனே ஊர் ரெண்டா பொளந்தது. வயசான மொத்த பேரும் ஒரு கட்சி, வயசில்லாத சின்ன குழந்தைகள் கோவலர்கள்லாம் ஒரு கட்சி. கண்ணன் என்ன சொல்றார் கேட்கணும், இந்திரனுக்கு கொடுக்கக்கூடாது, நமக்கு எல்லா நன்மையும் செய்யறது இந்த கோவர்தன மலை. மாடு கன்றுகள் மேயறது அங்கதான், மூலிகைகள் கிடக்கிறது அங்கதான், மரம் கிடைக்கிறது அங்கதான், மழை பெய்யறது மலையால தான், எல்லா நன்மையும் கோவர்தனத்தாலே. அதனால படையல் கோவர்தனத்துக்கு தான். விழா அன்னக்கூட்ட உற்சவம்னு அது கோயில்கள்லாம் பேரு. அன்னத்தை மலையாட்டம் குவிச்சு அதை சுற்றி அகழியாட்டம் கட்டி வெஞ்சனங்கள்லாம் வைத்து perumal கண்டோலை பண்ணி நமக்கெல்லாம் பிரசாதம் கொடுப்பா. அந்த உற்சவம் தான் அங்கே நடந்தது. நல்லே இந்திரனுக்கெல்லாம் வேண்டாம், கோவர்தனத்துக்கு பண்ணணும்னால் ஊர்க்காராளுக்கு பயம், வருஷத்தை வழக்கத்தை மாத்திரம் என்ன ஆபத்து வரப்போறதோ தெரியலையே. ஆனால் கண்ணன் விடாமல் பிடிச்சுக்கிறானே. சரி கண்ணன் சொன்னா சின்ன பிள்ளைகள் ஓன்னு சத்தம் போட்டா பெரியவர்களால் ஒன்றும் பெருசாக பேச முடியாது. ஊர்லேயே கேட்டு பாருங்க, ஆனால் வயசில் மூத்தவா எழுபது வயசு எண்பது வயசு பேசுறதுக்கு உட்காந்துருப்பா. சின்னவர்கள்லாம் ஆச்சாச்சு அதெல்லாம் போன வருஷம், இப்போ இதெல்லாம் பேசாதீங்க, உங்களுடைய சட்டத்து பூர்த்திக்கு முன்னாடி நடந்ததாக இருக்கும், காலம் மாறி போச்சு, உங்களுக்கெல்லாம் இனிமேல் இடம் இல்லை, ஒதுங்குங்க அப்படின்னு சின்னவர்களை சத்தம் மட்டும் எங்கே எதிர்த்து பேசுறது, நாடி ஒடுங்கி போய் உட்காந்துட வேண்டியதான். அதை போல் சரி கோவர்தனத்துக்கே கொடுக்கலான்னு முடிவாச்சு. அட்டு குவிசோத்து பருப்பதமும் தயிர் வாவியும் நெய்யளரும் அடங்க பொட்டத்துத்தி எல்லாரும் வந்து வந்து சோறு மலையா குவிக்கப்பட்டது. சுத்தி மாஷா பூபம் குடா பூப்பம் அதிரசம் அப்பம் சட்டம் சடம் எல்லாத்தையும் வச்சுட்டா. கண்ணன் பார்த்து காத்துட்டு இருக்கார். படையல் தொடங்கலாமா? ஆமாம்னு உடனே அகம் கோவர்தனோஸ்மின்னு வசந்த குரல்ல சொன்னார். இப்போது கண்டருளை பண்ணணும். பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்றதை கண்டருளை பண்ணுதல்னு ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சொல்லுவா. அவர் அமுது செய்து விட்டாரா, கண்டருளை பண்ணினீர்களான்னு கேட்கறது. கண்டருளை பண்ணணும்னு ஆமா, கண்ணை மூடுங்க, திரை போடணும். மலைக்கு எப்படி திரை போடுறது? பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணணும்னா திரை போடணும்னா நம்ம பார்க்கக்கூடாது. இவ்வளோ பெரிய மலைக்கு எப்படி திரை போடுறது? இன்னைக்கு அந்த மலை இருக்கு, ரொம்ப உயரமான இடத்துலயே எண்பது அடி உயரம்தான் இருக்கு. அது ஒரு சாபத்தினால, ரிஷி சாபத்தினாலே அது துளி துளியா கடுகளவு குறைஞ்சிட்டே வந்து இன்னைக்கு சின்ன மலையா இருக்கு. இன்னைக்கும் சரத் ருத்துவிலே பௌர்ணமி வந்ததுனால் அன்னக்கூட்ட உற்சவம் மூணு லட்சம் பேர் அங்கே வரா, ஒருத்தர்ல ரெண்டு பேர்ல. கோவர்தனத்திலே தினப்படியே பரிக்கிரமா உண்டு. பரிக்கிரமானா அது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு மைல் சுற்றளவு. அதை முழுக்க தினப்படி சுத்தி சுத்தி வரா. அந்த மலைக்குள்ளேயே வாழறவா இருக்கா. இன்னொன்று இருக்கு, தண்டவத் பரிக்கிரமானால் படுத்துக்கணும், நமஸ்காரம் பண்ணணும், தலை எங்கே படுறதோ அங்கே எழுந்து நிற்கணும், அந்த இடத்துல படுத்துக்கணும், ஆறடி தள்ளி தலை எங்கே பட்டதோ எழுந்து நிற்கணும். இப்படியே படுத்துண்டு படுத்துண்டு தண்ட பிரணாமம் பண்ணிண்டே பிரதட்சணம் பண்ணணும். அங்க பிரதட்சணம் நம்ம சொல்லலையா, திருவேங்கடத்துக்கு போய் பண்ணுவோமே, அதை போல் அந்த இடத்துல தண்டவத் பிரணாம பிரதட்சணம். ஏன் இவ்வளவு தூரம்னால் கண்ணனுடைய திருக்கைகளில் ஏறி நின்ற பெருமை கோவர்தனத்துக்கு. இப்படி படையல் நடந்தது. எல்லாம் திரை போடுங்கோ, திரை போட முடியாது, உங்க கண்ணை மூடிங்கோன்னார். எல்லா குழந்தைகளும் கண்ணை மூடிட்டா. திரை போட்டால் தெரியாது போகுமா? கண்ணை மூடிண்டா தெரியாது போகுமா? திரை போட்டால் தெரியாது, ஆனால் கண்ணை மூடிண்டாலும் தெரியாது இல்லையா? ஆனால் நம்மால் அந்த சுய கட்டுப்பாடு இருக்காதுங்கிறதுக்காக தான் கோவிலில் திரை வச்சிருக்கா. இல்லைன்னா உண்மையாகவே உங்கள் கண்ணை மூடிக்கொள்ளுங்கள்னு சொன்னால் திரை தேவையில்லை. இல்லை மூடிப்போமானால் இப்படி ஒருத்தர் திறந்து பார்ப்பார், இப்படி ஒருத்தர் திறந்து பார்ப்பார், வேற யாரானு திறந்து பார்த்தாளான்னு நான் பார்த்தேன்னு ஒருத்தர் சொல்லுவார். இது நம்ம தியானம் பண்ண போகிறோம், ஒரு அஞ்சு நிமிஷம் தியானத்தில் உட்காருங்கன்னால் எல்லாரும் என்ன தெரியுமா பண்ணுவா? தியானம் பண்ண மாட்டா, அஞ்சு நிமிஷம் எப்போ நின்றுட்டு இருப்பா இல்லையா? உங்க தியானம் சுவாமி அஞ்சு நிமிஷம்னு சொன்னீர், யாரானு ஒருத்தர் அஞ்சு நிமிஷம் கணக்கு வச்சுக்கணும், அது நானா இருக்கட்டும் என்னால். ஏன் அது பக்கத்தில் இருக்கிறவனா இருந்து நீ தியானம் பண்ணா என்னன்னால், இல்லை அஞ்சு நிமிஷம் எங்கேயானு தப்பித்தவரை ஆறு நிமிஷம் ஆயிடுத்துன்னா இன்னுமோ உலகமகா குற்றத்தை போலவும் எங்கேயான்னு ஆறாவது நிமிஷம் பண்ணிட்டேனான்னு பயம். நம்ம கண்ணை மூடிக்கிறதா இருந்தால் பல விஷயம் வேண்டவே வேண்டாம், திரையே போட தேவையில்லை. ஆனால் அந்த கட்டுப்பாட்டு இல்லைங்கிறதுனால தான் பாதி விஷயம். சிகப்பு விளக்கு, பச்சை விளக்கு, போகிற வழியில் கை காட்டுறதுக்கு ஆள், இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்கா? இவன் ஒழுங்காக ஓட்ட மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்காகத்தான் வச்சுருக்கா. அந்த நாள்லலாம் ஏதோ அலுவலகத்துக்கு போவோம், மிஞ்சி போனால் கையெழுத்து போடுவோம், வந்துட்டோம் ஒன்பது மணிக்குன்னு. மாறித்து கையெழுத்தை தப்பாக போட்டுவிட போகிறாளோ, அதுக்குன்னு மின்னணு பொருத்தி அதெல்லாம் கொண்டு வந்து வச்சா சரி, அதில் ஒரு அட்டை கொடுத்தான், அந்த அட்டையை கிழிச்சிட்டா போகிறோம், உள்ளே போயிடலாம். அட்டையை ஆழ மாற்றிடுவா சுவாமி, அட்டையெல்லாம் போகாது, அதனால் கையை வைங்கோ. கையை வச்சுட்டான்னா அதில் உர போடணும் வந்துடுறான், அதனால் யார் கையை வைக்கிறான்னு தெரியல, மாற்றுங்கோ. கண் விழியை படம் பிடிச்சிட்டு அத்தை வச்சுங்கோ, மாற்ற முடியாது இருக்கும். கண் விழியும் கைரேகையும் சேர்த்து வைங்கோ. இத்தனை ஏன் தெரியுமா பண்ணுறா? அவ்வளவு தூரம் மனுஷன் ஏமாற்று பேர் வழியாக போயின்னு இருக்கான் நம்பிக்கை எல்லாருக்கும்.
இதை பார்த்து என்னமா கண்டுபிடிச்சிருக்கான் சுவாமின்னு, என்னத்தை நான் ஏமாற்று பேர் வழின்னு கண்டுபிடிச்சிருக்கான். இதைத்தான் அவன் பண்ணது. நம்ம தூங்கறச்சே எழுப்புறதுக்கு கூன்னு சத்தம் போடுறது பாருங்க, நம்ம கடிகாரம் அதை தள்ள தள்ளிட்டு தூங்கி போடுவோம். அதனால் பண்ணுறவன் வச்சுருக்கான், மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திரும்பி கத்துறது. இவனை எழுப்பாத நான் விடுறதில்லைன்னு அது சொல்கிறது, இதை தட்டி ஓய வைக்காத நான் விடுறதில்லைன்னு இவன் சொல்லிட்டு இருக்கான். இதை நமக்கு போட்டி என்னமா பண்ணியிருக்கான், நூறு நூறுரூவா கூட வைப்பான். இவன் தூங்கியே தீருவங்கிற நம்பிக்கையில் அவன் நூறுரூவா கூட வைக்கிறான். இதை நம்ம கொண்டாடிட்டு என்னமா பண்ணிட்டு இருக்கான்னு சுய கட்டுப்பாட்டை இழந்ததனுடைய வல்லடி இது இத்தனையும். நாமே வச்சிருந்தா போர். குழந்தைகள் எல்லாரும் கண்ணை மூடிண்டா, கண்ணன் அகம் கோவர்தனோஸ்மி, நானே கோவர்தனன்னு சொன்னார். ஒரே ஒரு பருக்க சோறு பாக்கியில மொத்தத்தையும் தானே சாப்பிட்டார். இப்ப கண்ணை திறங்கோன்னால் பார்த்தா ஒண்ணுமே காணோம். இதை போல இத்தனை வருஷத்துல இந்திரன் ஒரு தரமான சாப்பிட்ருக்கானோ? ஆசையா வந்து வா அவன் எங்க வாங்குவான்? அவனுக்கு மனுஷலோகத்தை கண்டாலே பிடிக்காது. நாங்கள்லாம் தேவர்கள் ஓஹோன்னு இருக்கவா, நீங்கள்லாம் ஒண்ணுமே இல்லாதவர்கள், வெறும் கர்மவசியர்கள்னு அவனுக்கு எண்ணம். அதனால அவன் திரும்பி பார்க்க மாட்டான். கண்ணன் ஆசையா மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டார். பசங்களுக்கு எல்லாம் திருப்தி. வந்தது கோபம். இந்திரன் பட்ட கோபத்தில் எல்லா வருஷக்கு வலாகம் கூட இருக்கிற மேகத்தை எல்லாம் கூட்டினார். மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டட்டும், வெள்ளக்காடு ஆக்குங்கோ, இந்த சின்ன பிள்ளைக்கு நாம புத்தி புகட்டி ஆகணும். கணம் சாம்பர்த்தகம் நாம மேகானாம் ச அந்தகாரிணாம் இந்திர பிராச்சோதயத் கிருதா வாக்கியம் சாஹே மான்முதம் அஹோ ஸ்ரீமத் ஸ்ரீமது மாஹாத்மியம் ஸ்ரீமத மாஹாத்மியம் கோபானாம் கானனௌகசாம் கிருஷ்ணம் மர்த்தியுமுபாஸ்ரித்ய ஏ சக்ருர் தேவஹேளனம். தேவர்களையெல்லாம் குறித்து ஹேளனம் கேலி பண்ணிருக்கிற கண்ணனுக்கு நான் பாடம் புகற்றனே. மேகங்கள் திரண்டன, ஹோன்னு மழை கொட்டுறதுக்கு ஆரம்பிச்சது. குழந்தைகளெல்லாம் வெள்ளக்காடா போய் பசுமாடு கன்றுகளை ரட்சிக்க முடியாது தவிச்சு எல்லாரும் கண்ணனிடத்திலே வந்து பிரார்த்திக்க, கவலை வேண்டாம், எந்த கோவர்தனம் ரட்சிக்கும்னு சொன்னேனோ அதே கோவர்தனம் ரட்சிக்கும் என்று ஏழே வயசு பிள்ளையான கண்ணன் அழகா காலம் அடிச்சு வச்சிருந்தார். சிறு விரலாலே கோவர்தனத்தை தூக்கி பிடித்தார். உண்ணவானவர் கோனுக்கு ஆயர் உருப்படுத்ததும், ஆயர்களெல்லாம் வானவர் கோனுக்குன்னு மாத்தி கோவர்தனத்துக்கு கொடுக்க போக அதற்காக மலையை தூக்கி பிடித்தார். வெற்பை ஒன்றெடுத்து வெற்பை மலையை தூக்கி பிடித்தார். புயலொரு வரமழை பொழிதர மணிநிறை மயலரு வடவரை எடுவிய நெடியவர். புயலா மழை வந்தது, கோவர்தனத்தை மலையை தூக்கி பிடித்தார். ஆச்சரியமான பாசுரம். குன்று குடையாவிடுத்தாய் குணம் போற்றி என்று ஆண்டாள் திருப்பாவையில் கூறினாள். அன்றி உலகமளந்தாய் அடிபோத்தி சென்னங்கு தென்னிலங்கை சத்தாய் திரள் போத்தி பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலாவெறிந்தாய் கடல் போற்றி குன்று குடையாவிடுத்தாய் குணம் போற்றி. குன்றை எடுத்து குடையா பிடித்தார். ஒரு மழை சொட்டு குழந்தைகள் பேர்ல விழலே, எல்லாரும் அதுக்குள்ள வந்து சேர்ந்து நின்றனர். பார்த்த ஒரு பிள்ளைக்கு திடீர்னு ஆச்சரியம், நீ தேவனா கந்தர்வனா யக்ஷனா, நீ சின்ன பிள்ளையா தெரியலையே, இவ்வளோ பெரிய மலையெல்லாம் தூக்கி பிடிக்க முடியாதே, நீ எங்களுக்குள்ள ஒருத்தனா, நீ வேற யாராருமானா. வந்தது கோபம் கண்ணனுக்கு. நான் உங்களுக்குள்ளே உங்களுக்குள்ளேன்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருக்கேன், என்னை என்ன தனியா பிரிச்சு விடுகிறீர்கள்?
ஒரு நண்பன் தினமும் நம்ம வீட்டுக்கு வருவான். அவங்ககிட்ட நன்னா போய் அடே போடா வாடா உட்காருன்னு சொல்லிட்டு இருப்போம். இன்னைக்கு வந்த உடனே தேவரீருக்கு இந்த சிங்காசனம் போட்டிருக்கேன், இதில் எழுந்தருளி இருக்க வேணும்னு நான் சொல்கிறேன்னு வச்சுங்கோ. அவன் பேரில் இன்னைக்கு கோபம்னு அர்த்தம். இல்லைன்னா இப்படி போய் கூப்பிடுவேனா, சுவாமி எழுந்தருள வேண்டும், ஏது இந்த பக்கம்லாம் ரொம்ப பெரியவர்கள்லாம் இப்படி வழி தெரிஞ்சுதா, இதெல்லாம் கேட்டாலே கோபத்தில் பேசுகிறேன்னு அர்த்தம். அதை போல கண்ணனுக்கு தோணி அகம்போ பாந்தவோ ஜாதா நாஹம் கந்தர்வா ந யக்ஷா ந ச ராட்சசா அகம்போ பாந்தவோ ஜாதா, உங்களுக்குள்ள பந்துவா பிறந்தவன் நான் கண்ணன் சொல்லிக்கொண்டார். அப்படி கோவர்தனோத்தரணம் சரித்திரம் நடந்தது. அரவ மடல் வேழம் ஆண் குருந்தம் புள்வாய் குரவை குடமுலை மற்குன்னம் விட்டு இருத்து மேய்த்து ஒசித்து கீண்டு கோத்து ஆடி உண்டு அட்டு எடுத்த செங்கணவன் இன்னும் ஒரே பாசுரத்தில் தசவிதமான சேட்டித்த சரித்திரத்தையும் ஆழ்வார் சாதித்தார். ராசக்கிரீடை பண்ண வேணும்னு கண்ணன் திருவுள்ளத்தில் கொண்டார். அதுக்குன்னு இருக்கக்கூடிய சரத்காலம் வந்தது. அங்கனாம் அங்கனாம் அந்தரே மாதவா மாதவம் மாதவஞ்ச அந்தரேண அங்கனா. ஒரு கோபிகை பக்கத்தில் ஒரு கிருஷ்ணன், பல உருவங்களை கண்ணன் எடுத்துக்கொண்டு ஒரு கோபிகை ஒரு கண்ணன், ஒரு கோபிகை ஒரு கண்ணன் அப்படின்னு அடுத்தடுத்து நின்னுட்டார்கள்.